அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
கடவுள் என்ற பொருளை இருக்குது. ஆனால் நம்ம அதை தேடினதும் கிடையாது, அதை அறிஞ்சதும் கிடையாது. இப்போ இந்த ஆசிரமத்துக்கு வந்து நம்ம கொடுக்குற பாடத்தில் அதை தேடிக்கணும் இருக்கிறோம், அதை அறியணும்னு முயற்சிகளும் பண்ணிக்கின்னு இருக்கிறோம். ஆனால் ஒரு நாளைக்கு அதை அறிஞ்சிடுவோம். அதை அறியும் போது தான் நமக்கு தெய்வத்தினுடைய உண்மையெல்லாம் விளங்க ஆரம்பிக்கும். அப்போ அந்த தெய்வத்துக்கும் நமக்கும் என்ன உறவு இருக்குது, ஏன் தெய்வத்தை நம்ம வழிபடணும், நம்ம எங்கிருந்து வந்தோம், எதோட சேரணும் அப்படின்றதெல்லாம் அப்போ தான் புரியும் நமக்கு. தெய்வத்தை யார் ஒருத்தன் பார்த்தானோ, தெய்வத்தை யார் ஒருத்தன் உணர்ந்தானோ, அவனால் வந்து எந்த வேஷமோ எந்த ஆடம்பரமோ பண்ண முடியாது, அவனுடைய மனம் இடம் கொடுக்காது. அப்போ தெய்வத்தை பார்க்காதவங்களுக்கு பல வேஷங்கள் கட்டலாம், பல ஆடம்பரங்கள் பண்ணலாம், பல கூத்துக்கள் ஆடலாம். ஆனால் இதையெல்லாம் அவன் எதையாவது யாராவது எதையாவது பண்ணிக்கின்னு போட்டோம், நம்ம அதை பேசி காலத்தை வீணாக்கிக்கின்னு நம்மளுடைய எண்ணங்களையும் கெடுத்துக்கின்னு இருக்க வேணாம். நம்ம எதை நோக்கி பயணம் பண்ணுறோம் அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சிகளை பண்ணி முடிவை தேடுவோம். அதனால் சிவவாக்கியர் சொல்கிறாரு, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே. எனக்குள்ளே இருந்த ஒரு பரம்பொருளை நான் அறியலை இது வரைக்கும். அறியாமையே முட்டாள்தனமாக என்னுடைய வாழ்க்கை வீணாக போயிடுச்சு அப்படின்றதாக சொல்கிறாரு. என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்ட பின், என்னிலே இருந்த ஒன்றை நான் தெரிஞ்சுக்கின பின்னாடி என்னிலே இருந்த ஒன்றை யாவர்க்கான வல்லாரோ, நான் தெரிஞ்சுக்கின மாதிரி ஒவ்வொருத்தரும் முயற்சி பண்ணி அவங்கவுங்களுக்குள்ளே இருக்கிற தெய்வ சக்தியை அவங்கவுங்க அறியணும். அது மாதிரி எந்த திறமசாலி வருவான்னு தெரியலையே அப்படின்ட்டு வருத்தப்படுறாரு. என்னிலே இருந்து இருந்து யான் உணர்ந்து கொண்டேனே, கடவுளோடவே நான் இணைஞ்சு வாழ்ந்து வாழ்ந்து நான் என்னை பற்றியும் தெரிஞ்சுக்கினேன், கடவுளை பற்றியும் தெரிஞ்சுக்கினேன் அப்படின்றாரு. மனிதன் அவங்க மகான்கள், ஞானிகள், சித்தர்கள். ஆனால் அவங்க வந்து கடவுளோடு வாழ்ந்தாங்க. ஆனால் நம்ம வாழ முடியுமா அப்படின்னா கற்பனையில் நம்ம போயிடக்கூடாது, நிஜத்தில் போகணும். நம்மளால் முடியாது. சும்மானா முடியும்னு பொய் சொல்லிக்கின்னு ஏமாற்றிக்கின்னு இருக்கக்கூடாது. காரணம் என்னென்னா, அவங்களுக்கு வீடு கிடையாது, வாசல் கிடையாது, சொந்தம் கிடையாது, உறவுகள் கிடையாது. இப்போ காட்டில் எத்தனையோ மிருகங்கள் இருக்குது, அது உறவுகளை வளர்க்கலை. அது உறவுகளோடு தான் பிறந்தது. ஆனால் பிறந்த உடனே உறவு முறிஞ்சு போகுது. உறவு முறிஞ்சு போனதால் அதுக்கு கவலைகள் இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் நம்ம பிறக்கும்போது உறவுகள் தெரியல, ஆனால் வளர வளர உறவுகள் தெரிய ஆரம்பிச்சிடுச்சு. உரிமைகள் அதிகமாக ஆக்கிக்கணும். அதனுடைய விளைவுகள் பிரிவுகள் வரும்போது நம்மளால் தாங்க முடியாத மனநிலைக்கு வந்துடுறோம் நம்ம. காரணம், மனிதனுக்கு மனம் இருக்குது. இந்த மனமாகப்பட்டது கற்பனையில் கலங்குது. அது மனசனுடைய தன்மையே என்னன்னா கற்பனை தான்.
ஆத்மான சாமி,
ஆத்மான சமயம்
ஒரு ஒரு வாரமாக எனக்கு சரியான தூக்கம் இல்லை.
எல்லாருக்கும் அப்படிதான் இருக்கும். ஆமா,
ஆமாம்,
எல்லாரும் பிளைண்ட் ஆயிட்டாங்க. நல்லா இருந்த கண்ணு திடீர்னு பார்வை இல்லாமல் போனால் எப்படி தடுமாறுவாங்களோ அப்படி ஒரு தடுமாற்றம், ஒரு சோதனை இடைப்பட்ட இந்த காலத்தில் வந்துடுச்சு. சரியாயிடும் கூட சீக்கிரம்.
ஒரு வார கவலை, ஒரு மாதம் சந்தோஷம் எனக்கு கிடைச்சி போச்சு. ஒரு மாதத்துக்கு எவ்வளோ சந்தோஷம் கிடைக்குமோ அந்த ஒரு நாள் கவ ஒரு வாரம் கவலை காணாமல் போச்சு.
நல்லா சரி சரி நல்லா.
நான் இதை நினச்சிக்கிட்டு கவலையில் இருந்தேன். ஐயா என்ன பண்ணாரு, ஒரு அஞ்சாறு சாப்பாடு இருக்குது, அங்கே பூசணம் இருக்குது. நான் போயிட்டு நிற்கிறேன், அங்கிட்டு போய் சாமி கும்பிட்டுட்டு இருக்கேன். இவர் கூப்பிட்டாங்க, வந்து காலைல கும்பிட்டு இருந்தேன் தொண்ணூறு.
ம்
அப்போ நீங்கள் போய் அந்த சாப்பாடை கவனிக்கிறா அப்படின்னு எனக்கு அறிவுரை சொன்னாங்க. அங்கே நிற்கிறனால சொன்னாலோ இல்லை என்னென்ன ஆண்டவனுக்கு தெரியாது. அது ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த நினைப்புல தான் புறப்பட்டு வந்தேன். கொஞ்சம் கவலையும் கொஞ்சம் சந்தோஷத்தில் வந்தேன். இங்கே வந்தால் தேனையும் பிளாச்சோலையும் ஒன்றா ஊறு போட்டு சாப்பிட்டா எப்படி இருக்கும், அந்த இனிப்பு எனக்கு கிடைச்சி போச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா நம்மெல்லாம் இங்கே இருக்கிறதுல அரைவாசி பேர் வயசானவங்க உடலுக்கு. அப்போ நம்மெல்லாம் சில அறிவுரைகளை சொன்னாதான் சின்ன சிறுசுகளும் கொஞ்சம் அந்த இதை பின்பற்றணும். அந்த அளவில் நம்ம நினச்சோம். அது நம்ம வயசுக்குள்ளே அதை பார்த்துட்டோம், சின்ன பிள்ளைகளும் பார்த்துட்டாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஐயா ஐயா இல்லைன்னு யாரோ சில பேர் தான் சொல்கிறாங்க. ஐயா இல்லாமல் இதெல்லாம் நடக்காது. ஐயா வந்து இருமிக்கிட்டு கூட தன்னுடைய கண்ட காட்சி பொருளை சொன்னாருங்க. அவ்வளோ சிரமத்திலையும் இருமி இருமி சொன்னாங்க. ஆனால் சொல்லணும் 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 சொல்லணும்னு அவங்களுக்கு இதாயிடுச்சு. ஆனால் சொல்ல ஒரு ஆளை வச்சிருக்கணுமா இல்லையா? நம்ம முருகப்பெருமானை உற்பத்தி பண்ணி வச்சுட்டு போயிட்டாங்க. நல்லா சொல்கிறாங்க. ஐயாவுக்கு மேலே அவர் ஒரு வாட்டி சொல்லியிருந்தாங்க, எனக்கு பின்னால் என் மகன் பேசுவான்னு சொல்லலை, வாயில வந்த வாசனை உச்சரிப்பு பார்த்தா என் மகான் பேசுவான்னாரு. மகான் தான் எனக்கு தெரியும் சாமி.
ஆனா நான் எங்க இப்படி உட்காந்து பேசுவேன்லாம் ஆண்டவன் சாட்சியா இல்லை. பதினெட்டு வருஷம் ஐயப்பன் கோயில் போயிருக்கேன், ஆடி இருக்கேன், பஜனை பாடியிருக்கேன், கொண்டாடி இருக்கேன், எல்லா சாமிகளுக்கு சாமிக்கு வந்த கொண்டு ஆடி இருக்கிறேன். என்னை காப்பாற்ற முடியல. அங்கே போய் போய் நாற்பத்தெட்டாம் நாள் ஐம்பத்தி ஓராம் நாள் தண்ணி போட்டு ஆடிட்டு வீட்டில் வாந்தி எடுத்துட்டு வயிற்றுல போயிட்டு ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போவாங்க. அப்படி தெரிஞ்ச என்ன இறைவன் எங்கடா இருக்கான் அப்படின்னு அதை காட்டி கொடுத்து என்னை என்னை இந்த அளவுக்கு கொண்டாந்து நீ வச்சு உயிரோடு வச்சிருக்கான். நான் அஞ்சு வருஷமா வச்சிருக்கேன். நான் ஐயா இல்லைன்னா இல்லை. ஐயப்பன் மேல சத்தியம் பண்ணேன், நிப்பாட்ட முடியல. என் மனைவி முருகன் மேல ச சத்தியம் பண்ணேன், நிப்பாட்டல. என் பிள்ளைய மேலெல்லாம் சத்தியம் பண்ணேன், நிப்பாட்ட முடியல. ஐயா வந்து என் போதையில போறது அந்த பன்னெண்டு மணிக்கு மேல தூக்கம் வராதனால ஓப்பன் பண்றேன். ஐயா யூடியூப்ல வர்றாரு, அதை பார்க்குறேன். கிளம்பி கிளம்பி சாரி மன்னிச்சுக்கோ, இந்த வயசான ஆளுகளுக்கு தான் வேலைன்ட்டு கட் பண்ண போகிறதுல ஒரு வாசகம் சொன்னார். நான் வந்து உன்னை திருத்தவல்ல, நீ திருந்தல எனக்கு புண்ணியம் இல்லை, எந்த பலனும் இல்லைப்பா, என்னோட வார்த்தை நாளைக்கு கேட்ப, அன்னைக்கு சொல்லுவ அப்படின்னாரு. என்னடா ஒரு வார்த்தை சொல்றாரேன்னு அதை வாராச்சி வெளியே போய் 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 விடிய விடிய கேட்டு பொழுது விடிஞ்சு, சரி நீங்க தான் சொல்றீங்களே, போன்ல சொல்லலை, என் மனசளவில் சொல்றேன், நீங்க தான் சொல்றீங்களே, என் குடியை நிறுத்தி பாருங்க, அதுக்கு மேல நான் உங்க இடத்துக்கு வரேன்னு சொன்னேன். தலைமாட்டில் சாராயம் இருந்துச்சு, பிராந்தி இருந்துச்சு, குடிச்சு தான் எந்திரிப்பேன். தலைமாட்டில் அந்த சாராயத்தை மறக்கடிச்சவர் நம்ம குருநாதர். ஒரு வாரம் வரையும் சாப்பாடு இல்லை. என் மனைவி வந்து கேட்டாங்க, என்ன அப்படி இருக்கீல, மாதம் ஒரு மாதிரியா இருக்கல, நான் நிப்பாட்டுறேன். ஆனால் போங்க அப்படின்னாங்க. ஒரு வாரம் ஆச்சு, ரெண்டு வாரம் ஆச்சு, மூணு வாரம் ஆச்சு, நாலாவது வாரம் எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு மனிதனை வந்து அங்கேயே இந்த ஐயா கிட்டே ஆசி வாங்கி ஐயாட்டையும் பேசிட்டேன். இப்போ நான் இந்த உயிரோட நான் இந்த உலகம் இங்கே உட்காந்து உங்களோட பேசுகிறேன்னா ஐயாவோட ஆற்றல் என் மேலே பாஞ்சதுனாலோ அவர் பார்வைப்பட்டதுனாலையோ தெரியல, அன்னைக்கு நல்லா இருக்கு சாமி. அதை நான் உங்கள்கிட்ட எல்லார்ட்டும் சொல்ல ரொம்ப ரொம்ப நாள் ரெண்டு சொல்லிட்டேன், தொடர்ந்து சொல்ல ஆசைப்பட்றேன். நான் ஒன்றும் அந்த வார்த்தையை மறைக்கக்கூடாது. ஏன்னா நான் கஷ்டப்பட்ட கஷ்டத்தை நான் எவ்வளோ இன்பமாக இருக்குன்னா, நான் கஷ்டத்தை சேர்த்து உங்கள்கிட்ட சொன்னாதான் நான் பெற்ற பலனு தெரியும். சும்மா எல்லாரும் மட்டும் சொல்லிட்டு நான் போக முடியாது. நான் இந்த சிரமத்திலேருந்து என்னை மீட்டெடுத்தது ஐயா சிவபெருமான். ஈசனால் அடிக்கப்பட்ட சிவன், சிவனால் அனுப்பி வைக்கப்பட்ட ஐயா. ஐயா ஈஸ்வரன்ட்ட போயிட்டாரு, ஈஸ்வரன் கடவுள்கிட்ட போயிட்டாரு. இப்ப ஐயா இருக்க இடத்துக்கு ஒரு ஆள் போகணும். நம்ம தியாகிசாமி ஐயா உற்பத்தி பண்ணி வச்சிருக்காங்க. இவங்க ஐயா இடத்துக்கு போவாங்க, இவங்க ஐயா இடத்துக்கு போவாங்க, ஐயா மேலே போவாங்க, ஐயா போய் மறுபடியும் ஒரு ஆளை உற்பத்தி பண்ணுவாங்க. அது கண்டிப்பாக நடக்கும். என் வயசுக்குள்ளே அதை நான் பார்த்துனாலும் அதுக்காக இன்னும் என் மகன் பார்க்கணும்னு என் மகனையும் உற்பத்தி பண்ணி வச்சுருக்கேன். வந்து பார்த்து சொல்லுவான். அதான் எனக்கு சொல்லணும்னு ஆசையாக சொல்லிட்டேன். அன்றைக்கி ஒரு பாட்டு பாடினேன்.
பாடுங்க சாமி.
அந்த பாட்டை கொஞ்சம் குறை வச்சுட்டு போயிட்டேன்.
ம் பாடுங்க.
பாடலாமா? என்ன தருவா குரு என்ன தருவான், தன்னையே தருவான் குரு நமக்கு. என்ன தருவா குரு என்ன தருவான் நினைத்தால் பிரம்மஸ்ரீ தன்னையே தருவான் குரு நமக்கு. பொன்னும் பொருளும் பெற்று தருவான், பொன்னும் பொருளும் பெற்று தருவா உனக்கு போதுமென்ற மனதையும் சொல்லி தருவான். பொன்னும் பொருளும் பெற்று தருவான் உனக்கு போதுமென்ற மனதையும் சொல்லி தருவான். இகவாசியாயிருப்பான் அம்பலத்தின் நடுவினிலே, இகவாசியாயிருப்பான் அம்பலத்தின் நடுவினிலே, பரதேசியாயிருப்பா அடியார்கள் நடுவினிலே. பிரம்மஸ்ரீ அரியாரியாயிருப்பான் அடியார்கள் நடுவினிலே. என்ன தருவா பிரம்மஸ்ரீ என்ன தருவா நினைத்தால் தன்னையே தருவான் பிரம்மஸ்ரீ. சுகவாசியாயிருப்பான் அம்பலத்தின் நடுவினிலே, சுகவாசியாயிருப்பான் அம்பலத்தின் நடுவினிலே, பரதேசியாயிருப்பான் அடியார்கள் நடுவினிலே. பிரம்மஸ்ரீ பரதேசியாயிருப்பான் அடியார்கள் நடுவினிலே, அடியார்கள் நடுவினிலே. ஓம் நமச்சிவாயா.
அருமை அருமை அருமை.